ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Jesus to Christ channel மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் அருண். இன்றைக்கு தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி லெனினை பற்றின ஒரு வீடியோ. யார் இந்த lenin அப்படின்னா உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரிஸ்னு ஒரு யூடியூப் சேனல் ரன் ரன் பண்ணிட்டு இருந்தார். அதில் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருந்திருக்கார். ஏன்னா அந்த சேனல் செக் பண்ணும்போது தெரியுது, தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் இவர் ஒரு கிறிஸ்துவ போதகர் அப்படின்னு நம்பி இவரை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் எனக்கு கிறிஸ்தவத்தில் உடன்பாடு இல்லை, இது வந்து ஒரு ஒரு மனித பகுத்தறிவுக்கு ரொம்ப எதிராக இருக்குது, இதில் எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனார். வெளியே போகும்போது பலருக்கும் அது ஷாக்கிங்காக இருந்தது. எனக்கே அந்த விஷயம் கேள்விப்படும் போது என்னடா எப்படிடா இப்படி டக்குன்னு முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் இருந்தாலும் வந்து நான் அதை அதை வரவேற்றேன். என் நண்பர்கள் வட்டாரத்தில் பேசும்போது இந்த முடிவுங்கிறது ஒரு நல்ல முடிவு அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஏன்னா எல்லாருமே வந்து அவங்களுடைய லைஃப்பில் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது மேலே ஒரு சின்ன டவுட் வரும். டவுட்னா அது சரிதானா அப்படிங்கிறது வரும். இன்னொன்று வந்து புரிதல் அதிகமாக அதிகமாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற எல்லாத்தையும் வந்து நம்ம அதை பகுத்து ஆய்ந்து பார்க்கணும். அதில் முரண்பாடுகள் இருக்கும்போது அதை நிப்பாட்டுறதோ அந்த முடிவிலிருந்து மாறுறதோ தப்பில்லை. ஏன்னா ஒரு ஒரு விஷயம் தப்புன்னு நமக்கு முடிவு பண்ணதுக்கப்புறம் அதில் ப்ரொசீட் பண்ணக்கூடாது. ஆனால் மாறினதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார்னு எனக்கு தெரியல. அவர் வந்து ஒரு அதுக்கப்புறம் நானும் அதை ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டேன். சமீபத்தில் எனக்கு ஒரு சில ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதாவது எங்களுடைய WhatsApp group இல் ஒரு வீடியோ வந்திருந்தது. அதில் வந்து எப்படி இருந்தவர் இப்படி ஆகிட்டார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ அந்த வீடியோ லிங்கை பார்த்து ஓப்பன் பண்ணால் அவர் வந்து ஒரு நார்மல் ஒரு செக்யூலர் சேனல் ஒன்று ஆரம்பித்து அதில் வந்து ஒரு வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த வீடியோ ஹெட்டிங்லாம் பார்க்கும்போது எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. என்னென்னா, அவர் ப்ராட்டஸ்டண்ட்டாக இருக்கிற வரைக்கும், அதாவது ஒரு அவர் ப்ராட்டஸ்டன்ட்னு ஒத்துக்க மாட்டார். அவர் வந்து ப்ராட்டஸ்டன்ட்னா அது ஒரு நம்பிக்கை சார்ந்தது அப்படின்னு நினைக்கிறாரு. பட் என்னுடைய புரிதலில் ப்ராட்டஸ்டன்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு எதிர்ப்பாளர்கள். அவர்கள் வந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தவர்கள். கத்தோலிக்க திருச்சபை தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்தவங்க. இந்த மனநிலை வந்து எதிர்ப்பு மனநிலை. இந்த இந்த எதிர்ப்பு மனநிலை வந்து சரியானதாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒருத்தர் எதிர்க்கிறதுக்கு நீங்கள் நியாயமாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதெல்லாம் வந்து நிறைய விவாதங்களுக்கு உட்பட்டது. பட் நான் வந்து அவங்க எல்லாரையுமே வந்து அவர் ஒத்துக்கலனா கூட நான் ப்ராட்டஸ்டன்ட் தான் பார்ப்பேன். அவர் வந்து அவர் தன்னை கால்வினிஸ்ட் அப்படிங்கிற ஐடென்டிட்டியோட தான் அவர் தன்னை மக்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருந்தார். இப்போது அவர் வெளியே போய் பேசிகிட்டு இருக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது அவர் உள்ளே இருந்து பேசுனதை விட ரொம்ப டேஞ்சராக இருக்கோ அப்படின்னு தோணுது. அவர் விமர்சிக்காத ஆளே கிடையாது. நீங்கள் வந்து பெரிய பெரிய போதகர்லேருந்து எல்லாரையும் விமர்சிச்சிருக்காரு. ஏன் நம்மளை பற்றியே வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காரு. நற்கருணை பற்றி நம்ம போட்ட வீடியோவுக்கு வந்து அவர் அதை எதிர்த்து ஒரு வீடியோ போட்டிருந்தார், இந்த நம்பிக்கையெல்லாம் தவறானது அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே கத்தோலிக்கர்களுக்கும் மற்ற சபைகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, கத்தோலிக்கர்கள் வந்து தங்களுடைய நம்பிக்கையை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, பிறருடைய நம்பிக்கையை பற்றி விமர்சிக்கவே மாட்டாங்க. ஏன்னா கடவுளே தன்னுடைய சு அதாவது தன்னுடைய விருப்பத்தை வந்து மனிதன் மேலே திணிக்கலை. கடவுள் மனிதனுக்கு சுதந்திரத்தில் தான் செயல்பட அனுமதிக்கிறாரே தவிர நான் சொல்கிறது தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லலை. அப்போ மனிதனுக்கு தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தன் இப்படி தான் இருக்கணும்னு முடிவு பண்ணுறது தப்பு. ஆனால் திருச்சபை என்ன சொல்லுன்னா, என்ன தப்புன்னு சொல்லாத, ஏன் நம்பிக்கையில் நீ தலையிடாதுன்னு சொல்லணும், அவ்வளோதான். அதை தான் நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். நம்மளை யாராவது விமர்சித்தா விமர்சிப்புமே தவிர ஏன் ப்ராட்டஸ்டன்ட் இப்படி பிலீவ் பண்ணுறீங்க, ஏன் ஹிந்துஸ் இப்படி இருக்கிறாங்க, ஏன் முஸ்லீம்ஸ் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது வந்து ஒருத்தங்களுடைய புரிதலுக்கு உட்பட்டு அது அவங்கள எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஒரு கால்வனிஸ்ட் ஐடியாலஜி, அதாவது ஒரு ஐடியாலஜிங்கிறத விட ஒரு Calvinist way of understanding the word of God, Bible இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையில் இவர் எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் திடீர்னு வீடியோ நிப்பாட்டினார். நல்ல விஷயம்தான். ஆனால் அதை அப்படியே அப்படி போன வேகத்தில் அப்படியே திரும்பி தான் எதில் இருந்தனோ அதை அப்படியே விமர்சிக்கிற ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கிறார். இதுதான் எனக்கு வந்து ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா நீங்கள் வந்து நான் சொ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு ஒரு டைம் இருக்கும். அந்த டைமுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றத்தை நீங்கள் உணர்ந்து அதுக்குள்ளே பயணித்து மறுபடியும் நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த ஸ்டாண்டு தான் இங்கே முக்கியமானது. இப்போ நான் வந்து விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும், இப்போ நான் என்ன நம்பிக்கையில் இருக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த நம்பிக்கையை தெளிவுபடுத்தணும். இனி அடுத்தது, ஏன்னா நான் வந்து இது நாள் வரைக்கும் இயேசுக்குவே மெய்யான தேவன் அப்படின்னு சொல்லிட்டு கால்வினிஸ்டினுடைய தியாலஜியை வந்து மக்கள்கிட்ட போதிச்சுக்கிட்டு இருந்தேன். இருக்கிற எல்லாம் தப்பு, கால்வினிஸ்ட் தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி போதிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ ஆல் ஆஃப் சடன் நீங்கள் கால்வினிஸ்ட் தியாலஜி வெளியேறிட்டீங்க. அந்த மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும், அடுத்து நீங்கள் அவங்களை எப்படி வழி நடத்த போகிறீங்க? ஏன்னா நீங்கள் வந்து யூடியூப்ல இருக்கிற வீடியோவை நீங்கள் டெலீட் பண்ணிடலாம். ஆனால் ஒவ்வொரு மக்களுக்குள்ளேயும் அவங்களுடைய மெமரியில் போய் நீங்கள் சொன்னதெல்லாம் இருக்குது இல்லையா, அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைரக்ஷனில் அவங்க போயிருந்திருப்பாங்க. அவங்கள நீங்கள் எப்படி திருப்பி கொண்டு வர போகிறீங்க? அவங்க எல்லாம் உங்களுடைய வீடியோ பார்ப்பாங்களான்னு கூட தெரியாது. ஏன்னா இப்போ உங்களுடைய வீடியோவை பார்த்தா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் என்ன நம்பிக்கையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் பேசவும் இல்லை, அதை பற்றி நீங்கள் போடவும் இல்லை. அப்போது ஒருத்தங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும், இவர் இப்போ என்ன நம்பிக்கையில் இருக்கிறாரு, இவர் எதற்காக நான் ஃபாலோ பண்ணணும். இப்போ அந்த நம்பிக்கை வர்றதுக்கு முன்னாடியே அவர் மேலே சில சந்தேகங்கள் வருது, இவருடைய அஜெண்டா என்னவா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இவர் கிறிஸ்தவத்திற்கு எதிராக போடுறாரு, அதற்கு எதிராக கேள்விகள் கேட்குறாரு. இந்த கேள்விகள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னா, ஒரு நம்மளுடைய வீடியோனுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, எனக்கு கிறிஸ்தவம் வேண்டாம், நான் ப்ராட்டஸ்டண்ட்டாகவே இருந்துக்கிறேன் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இதுதான் ஒரு ப்ராட்டஸ்டண்ட்டினுடைய மனநிலை. ஒரு ப்ராட்டஸ்டன்ட்டினுடைய ஒரு ப்ராட்டஸ்டன்ட் சிக்கிக்கிட்டு இருக்கிற மிகப்பெரிய சிக்கலே இதுதான். இது நிறைய பேருக்கு புரியறதில்லை, நம்ம ஏன் அதை வந்து விமர்சிக்கிறோம் அப்படின்னு. lenin வந்து தன்னை ப்ராட்டஸ்டன்ட்னே ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து ப்ராட்டஸ்டன்ட்னாலே ஒரு தனி நம்பிக்கைக்குள்ளே இருக்கிறாங்க. அவர் வந்து சபையாக பார்ப்பார். சிஎஸ்ஐ, போன்ற திருச்சபைகளை தான் ப்ராட்டஸ்டன்ட் சொல்லிப்பார். இவர் வந்து தன்னை வந்து வேற ஒரு ஒரு பிரிவாக தான் காமிச்சுக்குவார். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிறவங்க எல்லாமே ப்ராட்டஸ்டன்ஸ் தான். ப்ராட்டஸ்டன்ஸ் வந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த ஒரு மக்கள் கூட்டம். அந்த கூட்டம் வந்து ப்ராட்டஸ்டன்ஸ் எதிர்ப்பாளர்கள் தான். அப்படி பார்க்கும்போது லெனினுமே ஒரு எதிர்ப்பாளர் தான். இப்போ அந்த எதிர்ப்பாளர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போது தான் இருந்த சபையை பற்றியே பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறார். இயேசுவை வந்து பொய்யுங்கிறாரு, அவர் மறுபடியும் வரமாட்டாருங்கிறாரு, இப்படி எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருக்காரு. அதை பார்க்கும்போது எனக்கு என்னென்னா, ஒரு ப்ராட்டஸ்டண்ட்டாக இருக்கும்போது அவர் எப்படி ஒரு சேற்றுக்குள்ளே ஒரு புதைக்குழிக்குள்ளே சிக்கிட்டு இருந்தாரோ, அவர் இன்னொரு புதைக்குழுக்குள்ளே மாறி இருக்கிறார், அவ்வளோதான். நான் கூட அவர் வெளியே வந்து புதிதாக உன்னை தேடுவார்னு நினச்சா இல்லை, ஒரு குழியிலிருந்து இன்னொரு குழிக்குள்ள வந்திருக்கிறார். அந்த ப்ராட்டஸ்டன்ட்டினுடைய மனநிலை இருக்கும் இல்லையா, இப்போ ப்ராட்டஸ்டண்ட்டாக இருக்கும்போது பைபிள் ஒன்லி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்குள்ளே போயிட்டு அதன் அடிப்படையிலேயே பேசுறது. எப்பவுமே கத்தோலிக்க திருச்சபையை எனக்கு ஏன் வந்து அது அந்த திருச்சபையில் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு ஈடுபாடு ஏன் வந்தது அப்படின்னா, அது பிறருடைய நம்பிக்கையை விமர்சனம் பண்ணாது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் போப்போ இல்லை வந்து மற்ற பிஷப்ஸோ இல்லை யாருமே வந்து இன்னொருத்தருடைய நம்பிக்கையை தவறுன்னு சொல்ல மாட்டாங்க. நான் இதை போதிக்கிறேன், உனக்கு விருப்பம் இருந்தால் இதை ஃபாலோ பண்ணுங்கிற லெவலில் தான். ஏன்னா கத்தோலிக்க திருச்சபை நம்புறது வந்து கடவுள் மனிதனுக்கு சுய அதாவது சுய முடிவெடுக்கிற திறனை தந்திருக்கிறார், சுதந்திரத்தை தந்திருக்கிறார். அப்போ அவன் வந்து சுயமாக முடிவெடுக்கலாம். கடவுளே ஒரு மனிதனை டைரெக்டாக கட்டுப்படுத்தலை அப்படிங்கும்போது நான் இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீ கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் திருச்சபைக்குள்ளே இருக்கும் பொழுது நீ திருச்சபையினுடைய உறுப்பினராக இருந்தனா இதெல்லாம் செய்யணும். நீ திருச்சபையை வேண்டான்னு முடிவு பண்ணிட்டியா அது உன்னுடைய இஷ்டம், நீ என்ன வேணாலும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும். உன்னை மேய்க்க வேண்டியது என்னுடைய கடமை. உனக்கு வந்து நற்செய்தி சொல்ல வேண்டியதோ உன்னை வந்து நான் வெளியில் போகாமல் செய்ய வேண்டியது எனக்கு கடமை. ஆனால் நீ இதை தான் நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொன்னேன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி விட்டுரும். ஆனால் ப்ராட்டஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இருக்கிற சிக்கல் என்னென்னா பிறரை விமர்சிப்பது. கார் அதாவது நான் ஒரு நம்பிக்கையில் போயிட்டேன்னா பிறருடைய நம்பிக்கை தப்புன்னு சொல்கிறது. இந்த வேலையை தான் இத்தனை நாளாக lenin பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, கால்வினுடைய way of understanding the scripture இருக்கு இல்லையா, கால்வின் பைபிளை ஒரு விதமாக புரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. அதை வந்து இவர் உள்வாங்கிக்கிட்டு அதை போதிச்சுக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் அவருக்கு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி வந்து, இல்லையே நம்ம சொல்கிறதெல்லாம் தப்பாக இருக்கே, முரணாக இருக்கே, ஏன்னா பைபிள் வசனத்தை எப்படி எப்படிலாம் அடுக்கிட்டு போயிட்டு இருக்கிறது, நீ உனக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அடுக்கும்போது அதில் ஒரு லாஜிக்கல் மிஸ்டேக் வருதேன்னு சொல்லி அவருக்கு துணி வெளியே வந்துட்டார். இங்கே குறிப்பாகவே நிறையா கால்வினிஸ்ட்டுக்கு இந்த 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 கேள்வி வருது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் சர்க்கிளில் இருக்கிற ஒரு நாலு பேர் கால்வினிஸ்ட்டு டோட்டலாக வெளியே வந்துட்டாங்க. நீங்கள் மற்ற ப்ராட்டஸ்டன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி வெளியே வரல, ஆனால் கால்வினிஸ்ட்டு வெளியே வந்துடுறாங்க. ஏன்னா கால்வினிஸ்ட்டு மேபி அவங்களுக்குள்ள ஒரு தேடல் இருக்கும்னு எனக்கு தோணுது, படிக்கிற பழக்கம் இருக்கும்னு எனக்கு தோணுது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் பதிவு பண்ணியிருப்பேன்.
Clubhouse இல் ஒரு டிபேட் நடந்தது. அந்த டிபேட்டில் மதர் மேரியை பற்றி ஒரு டிபேட் போகுது. அதில் ஒரு கேத்தலிக்ஸும் ப்ராட்டஸ்டன்ஸும் பேசிக்கிட்டு இருக்காங்க, கால்வினிஸ்ட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த அதில் வந்து கால்வினிஸ்ட்டு சார்பாக பேசுனதுலேருந்து ரெண்டு பேர் அந்த டிபேட் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு டிரான்சிஷன். அவங்க வந்து வெளியே வர்றாங்க, வெளியே வந்து தேடுறாங்க, தேடி கால்வினிசம் பற்றியே படிக்கிறாங்க. கால்வின் என்ன சொன்னாருன்னு படிக்கிறாங்க. கால்வின் என்ன சொன்னாருன்னு படிக்கும்போது இப்போ இருக்கிற அவங்களுடைய நம்பிக்கைக்கும் கால்வின் சொன்னதுக்குமே பயங்கர முரணாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கால்வினிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு சபையில் இருக்கிறோம். ஆனால் அந்த சபை கால்வின் சொன்னதே எதுவும் செய்யலையே. அப்போ கால்வின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கேத்தலிக் சர்ச்சில் சொன்னதில் நிறைய விஷயத்தை கால்வின் ஒத்து உடன்படுறார், ஒத்து போகிறார். அப்போ இப்போ என்ன நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, இப்போ நம்ம வெவ்வேறு சபையினுடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ இது தப்புன்னு சொல்லிட்டு தேடல் உள்ளே போகிறாங்க, தேடுறாங்க. தேடுதலினுடைய விளைவு என்னன்னா, ஒருத்தர் வந்து கேத்தலிக்காக மாறிட்டார். அதாவது வழக்கமாக எல்லாருக்கும் என்ன நடக்கும்னா, தன்னுடைய வாழ்க்கையில் இந்த உலகம் சார்ந்த ஏதோ ஒரு அதிசய அற்புதங்கள் நடக்கும். அதன் வழியாக வந்து ஒரு சபைக்குள்ளேயோ ஒரு மதத்துக்குள்ளேயோ வருவாங்க. ஆனால் இதெல்லாம் அப்படி இல்லை, பியூராக தேடல். அவருக்கு தே- எந்த தேவையுமே இல்லை. அவர் வந்து மதர் மேரியை ஏற்றுக்கிறதுக்கு வந்து இப்போ ஏதோ தனக்கு ஒரு தேவைன்னு போய் வேளாங்கண்ணி கோயிலில் போய் வேண்டி நடந்துலாம் அவர் வரல. அதுக்காக அதை நான் தவறுன்னு சொல்லலை. ஒரு எளிய மக்களுக்கு அப்படி தான் நடக்கும், அதுவே போதுமானது. ஆனால் அவருக்கு அப்படிலாம் நடக்கல, அப்படி ஒரு தேவையே இல்லை. அவர் உண்மையை தேடி போகிறாரு. அந்த உண்மையில் அவருக்கு எல்லாமே விளங்குது. இப்போ அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நான் கேல்வனிஸ்டாக இருக்கிறதா இல்லை வெளியே வரதா. இப்போ அவர் வெளியே வரணும்னு முடிவெடுத்தார். வெளியே வரணும்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் நான் எங்கே நிற்கிறது? அப்போ அவருக்கு முன்னாடி ஒரு ஆப்ஷன் இருக்குது, கேத்தலிக் சர்ச். ஆனால் கேத்தலிக் சர்ச்சுக்கு முன்னாடி போக முடியுமா? கேத்தலிக் சர்ச்சுக்கு எகென்ஸ்டாக அவர் பேசுனதும் இது சர்ச் இல்லைன்னு சொன்னது எல்லாமே இருக்குது. அப்போ அவருக்கு வந்து தன் முன்னாடி ஒரு ஒரு தயக்கம் இருக்குது. அந்த தயக்கத்தை அவர் பிரேக் பண்ணுறார். பிரேக் பண்ணிட்டு ஒருத்தர்கிட்ட கேட்டு நான் கேத்தலிக்காக மாறுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. போய் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே திருவருட்சாதனங்கள் இருக்கிற ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்து ஒரு ஒரு கேத்தலிக்காக இருக்கிறார். இன்னொருத்தர் வந்து அவருக்கு கேத்தலிக் சர்ச்சில் உடன்பாடு வரல. அவருக்கு உள்ள தேடல் இருந்தது, அவருக்குள்ளேயும் அந்த அந்த தேடல் உண்மையாக இருந்தது. அவர் கொஞ்சம் அறிவியலாக அணுகிட்டார், ஒரு பகுத்தறிவோடு அணுகுனார். பகுத்தறிவோடு அணுகும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு உடன்படலை. அவர் வந்து ஒரு ஹியூமனிட்டி பேஸில் வந்து அதை பார்த்தாரு. அவர் கால்வினிஸ்டிலிருந்து வெளியே வந்துட்டார். கிறிஸ்டியானிட்டிலேயே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, பட் ஒரு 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 சராசரி கிறிஸ்தவனாக இருக்கிறாரு. ஆனால் அவர் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்த நம்பிக்கைகள்லாம் இல்லை, இப்படி வெளியே வந்துட்டாங்க. இன்னொருத்தர் வந்து இதே மாதிரி தான் ஒரு கால்வினிஸ்டாக இருந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கால்வினிஸ்டாக இருந்து அவரும் வந்து கேத்தலிக்காக கன்வெர்ட் ஆகிட்டார். இப்போ வந்து lenin, இப்போ அவர் வந்து கால்வினிஸ்டாக இருக்கிறாரு, வெளியே போயிட்டார். ஆனால் இவங்க அளவுக்கு படிச்சுட்டு போயிருக்காரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா படிச்சுட்டு போயிருந்தால் அவர் வந்து கேத்தலிக்காக இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ அவர் செஞ்சுட்டு இருக்கிறத செஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ அவர் செஞ்சுட்டு இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு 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 அறியாமையினுடைய உச்சமாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு சொன்னேன்னா, என்டையர் அவருடைய பிளேலிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நிறையா வீடியோஸ் போட்டிருக்கார். எல்லா வீடியோஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லேமன் பார்த்தான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஓ கரெக்டாக பேசுகிறாரேங்கிற மாதிரி தோணிடும். ஏன்னா அவர் பேசுகிறது எல்லாமே ஒரு ஷார்ட் டைமுக்குள்ளே ஒரு ஒரு விஷயத்தை அடுக்கிட்டு போயிட்டே இருக்கிறார். இந்த அடுக்குன விஷயத்தை எல்லாத்துக்கும் முதல்லையாவது, அதாவது இதுக்கு முன்னாடி தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரின்னு ஒன்று நடத்திட்டு இருந்தப்போவாவது பைபிள் ஆதாரங்களை காட்ட முடியும். இப்போ அவர் பேசிகிட்டு இருக்கிற எதற்குமே ஆதாரத்தை காட்ட முடியாது. நான் சேலஞ்சே பண்ணுறேன். ஏன்னா வரலாற்று ஆதாரம் அப்படிங்கிற எந்த விஷயமுமே இப்போது சாலிடாக இல்லை. நீங்கள் பைபிளை நம்பலைனாலும் இன்னொன்று நம்பணும் இல்லை, அந்த நம்பிக்கைக்கு என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அதுக்கும் வந்து அப்படியே வேகாக தான் இருக்கும். இருக்கும்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். அது உங்களுடைய முடிவை பொறுத்து தான் இருக்குது. அவர் நிறைய கேள்வி கேட்கிறார். அதில் மிக முக்கியமான ஒரு வீடியோ என்னென்னா, கிறிஸ்தவம் எப்படி உருவானது, கிறிஸ்தவத்தினுடைய வரலாறை பற்றி ஒன்று பேசியிருந்தார். அதை நான் அந்த ஒன்றை பார்த்தனே முடிவு பண்ணிட்டேன். அவர் மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு வீடியோ போடாதது கூட எனக்கு வருத்தமாக இல்லை. இதுக்கெல்லாம் போடாம விட்டால் ரொம்ப தப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் போட்டேன். அந்த வீடியோவில் கிறிஸ்தவ வரலாறுன்னு சொல்லிட்டு அவர் ஒன்று பேசுகிறாரு. அதாவது இருபது வருஷம் தான் கிறிஸ்தவனாக இருந்ததாகவும் தன் ஒரு போதகராக இருந்ததாகவும் அவருக்கு எல்லாமே தெரிஞ்சதாகவும் ஒரு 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 வீடியோவில் அவர் பேசுகிறாரு. எனக்கு சிரிப்பு வருது. ஏன்னா இருபது வருஷம் இருந்தவங்க என்ன நம்பிக்கையில் இருந்தீங்க? இருபது வருஷத்தில் வந்து நீங்கள் உண்மையாகவே அந்த திருச்சபையுடைய நம்பிக்கையை உள்வாங்கி இருந்தீங்கன்னா, அதான் சொல்கிறது, கண்மூடித்தனமாக நம்புறவங்க தனக்குள்ள தெளிவு வந்து இப்படி தான் வெளியே போவாங்க. தெளிவாக ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உள்ளே இருந்தீங்கன்னா, ஏன்னா அந்த தெளிவு வந்து உங்களை வந்து சும்மாலாம் ஒட்ட வச்சுட்டு இருக்காது. அதுக்குள்ளே நீங்கள் வேரூன்றி இருப்பீங்க. ஏன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா, இவர் அந்த கிறிஸ்தவ வரலாறுன்னு சொல்கிற விஷயத்தில் ரொம்ப கூலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, இயேசு கிறிஸ்துவை வந்து யூதர்கள், அதாவது அது இயேசு கிறிஸ்துன்னு இல்லை, மெசியா வந்து தங்களை மெசியா வந்து தங்களை வந்து இந்த அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்றி தங்களோட நாட்டையே வந்து பிடிச்சி கொடுத்துருவாரு அப்படிங்கிறதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு போடு போட்டார். இதை வந்து யூதர்கள் இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, அக்கால யூதர்கள்ங்கிறாங்க. இது வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ், நல்லா புரிஞ்சுக்கணும். யூதர்கள் வந்து எப்பவுமே ஒரு லேமனுக்கு அப்படித்தான் அந்த மனநிலை இருக்கும். விண் அரசு அப்படின்னாலே அரசை பற்றி தான் நினைப்பாங்க. இப்படி ஒரு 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 யூதர்களத்தில் யூதத்தில் இருக்கிற ஒரு லேமனுக்கு வந்து இப்படி தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. ஆனால் அந்த லேமனுடைய பெர்ஸ்பெக்டிவ் யூதத்தினுடைய ஸ்பிரிச்சுவல் சீக்கர்ஸ்க்கு கிடையாது. அவங்கெல்லாம் தெளிவாக இருந்தாங்க. சமாரிய பெண்ணே வந்து பைபிளில் போட்டிருக்கிற சமாரிய பெண் வந்து என்ன சொல்கிறான், கடவுளை பற்றிய எல்லாவற்றையும் மெசியா வந்து வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்குன்னு சொல்கிறான். அவங்க இப்போ வந்து அவர் புதிய ஏற்பாடையே நம்பலை. அது புதிய ஏற்பாட்டை என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, சரி அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். அவர் கிறிஸ்தவ வரலாறுன்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு, யூதத்தில் மெசியா வந்து ஒரு ராஜா மாதிரி வருவார்னு நினச்சாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து வந்து தானே தான் மெசியாங்கிறாங்க. உடனே வந்து இவர் தங்களை ராஜாவாக ஆக்கி நம்மளை காப்பாற்ற போறாருன்னு தான் இயேசுவுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வந்ததுன்ட்டார். அப்போ என்டையர் ஜீசஸ்னுடைய டிசைபிள்ஸ் எல்லாமே அவர் ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருங்கிறதுக்காக வரல, அவர் வந்து ஒரு ராஜாவாகி நம்மளுக்கு ஒன்று தரப்போறான்னு சொல்லி தான் கூட வந்தாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஃபெயிலியர். அவர் வந்து தான் எதற்காக வந்தோம் அப்படிங்கிறத அவர் அதை நோக்கி போகலை. அவர் கடவுள் அது இதுன்ட்டு போனார். அவர் சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. அவர் செத்து போனோன்னே இவங்க வந்து ஐயோ நம்ம மெஸ்ஸியான்னு ஒன்று நினச்சிட்டு இருந்தோமே, இவர் இப்படி ஆயிட்டாரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தங்களுடைய தவறை ஒத்துக்காம அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு புதிய ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டாங்க. அதுதான் கடவுளுடைய மகன் அப்படின்னு சொல்லி கொடுத்து இவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி வர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் வந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிற ஒரு ஒரு பொய்யையெல்லாம் வந்து ஏதோ கடவுளுடைய செயலுங்கிற மாதிரி கட்டமைச்சு ஒரு மதத்தை வளர்த்துட்டாங்க அப்படின்னார். இதை சொல்கிறதுக்கு வந்து நீங்கள் மிகப்பெரிய ஸ்காலராக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எதை எப்படி வேணாலும் பேசலாம், எதை எப்படி வேணாலும் பேசலாம். நான் சொல்கிறது என்னென்னா, இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்தது. நான் கத்தோலிக்கனாக இருக்கிறேன், அதனால் இதை நம்புகிறேன். இதை வந்து நான் வந்து உலகமே நம்பணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா உண்மையையும் ஒருத்தன் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அது அவனுடைய விருப்பம். விரும்பினா ஏற்றுக்க. அப்பாவே இது எங்கள் அப்பான்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, வேண்டான்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் நான் சொல்கிறனால அது இல்லாமல் போயிடாது. நடந்தது உண்மைதான், ஆனால் அதில் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதும் அது என்னுடைய சுய விருப்பம்னு சொல்லிட்டு போகலாம். இப்போ இவர் வந்து கிறிஸ்தவம் அப்படின்னு கிறிஸ்தவம் தோன்றிய வரலாறுன்னு இருக்கிறது எல்லாத்தையுமே இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு ட்ராமா அப்படிங்கிறார். அது எல்லாமே ஒரு ட்ராமா அப்படிங்கிறார். இது ஒரு பார்வை, இது ஒரு பெர்ஸ்பெக்டிவ். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பெர்ஸ்பெக்டிவையும் ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று இருக்குது இல்லையா, அந்த பெர்ஸ்பெக்டிவையும் எடுத்து பார்க்கணும். அந்த பெர்ஸ்பெக்டிவ் பின்னாடி இருக்கிறது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும். இப்போ இப்போ ஒரு கேத்தலிக் சொல்கிற ட்ரூத் ஒன்று இருக்குது, அதே மெசியாக்கு யூதர்களினுடைய கூற்று ஒன்று இருக்குது, ஒரு ப்ராட்டஸ்டன்ட் சொல்கிற கூற்று ஒன்று இருக்குது, இஸ்லாமியர்களுடைய கூற்று ஒன்று இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு பார்த்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். அப்படி எதுவுமே இல்லாமல் எனக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த உலகத்துக்கே அது பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது பேசுறது என்ன, அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அறியாமை. நான் முதல்ல சந்தோஷப்பட்டேன். இப்போ அவரை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்குது. ஏன்னா நான் சொல்லிட்டு இருந்தேன், இவருக்கு ஒரு வீடியோ போடலாம் போல இருக்குன்னா இவருக்கு போட்டால் எல்லாமே போடணும், அவர் பேசின எல்லாத்துக்குமே போடணும். பட் நல்ல வேலை என்ன, அதில் ஒரு தொண்ணூற்றி மூணாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. இப்போ அத்தனை பேர் இவரை ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஏன்னா இது இது முடியாது. ஏன்னா இதை ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணுறதுங்கிறது கஷ்டம். உங்களை ஒருத்தர் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு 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 பாதையில் பயணிக்கணும். உங்களுடைய புரிதல் வந்து அது அவங்களுக்கு தெளிவாக இருக்கணும். அப்போ தான் பயணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு புரிதலை பற்றி நீங்கள் பேசணும். அப்படி இல்லாமல் வெறும் விமர்சனம் மட்டுமே பண்ணிக்கிட்டு வந்து நம்ம ஓட்ட முடியாது. சரி, இந்த வீடியோனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ lenin இப்படி இருக்கிறாருங்கிறது நமக்கு பிரச்சனை கிடையாது. lenin இருந்தார், போயிட்டார், அவர் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறார். இப்போ அவரால் வந்து எத்தனை பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்கன்னெல்லாம் எனக்கு தெரியல. பட் கமெண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப வெகு சிலர் தான் அதை வந்து கேட்குறாங்க. அவங்களுடைய மனநிலையும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு முதிர்ந்த மனநிலை இருக்கிற மாதிரி தெரியல. அவங்களுக்கு ஏதோ ஒரு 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 அறியாமையிலேயே சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் லெனினைப் போல நீங்களும் ஆவதற்கு வெகு நாட்கள் ஆகாது. யாருன்னா ப்ராட்டஸ்டன்ஸுக்கு. ஏன்னா அடிப்படையாகவே ப்ராட்டஸ்டன்ஸ் நம்பிக்கையில் இருக்கிற சிக்கலே அதுதான். நீங்கள் பைபிள் ஒன்லி அப்படின்னு போகும்போது எல்லாத்தையும் வந்து கண்மூடித்தனமாக நம்புறீங்க. நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்லுவேன், பைபிள் ஒன்லி அப்படிங்கிறது வந்து ஒரு புதைக்குழி. அதாவது பைபிள் ஒன்லி, பைபிள் புதைக்குழின்னு நான் சொல்லலை, பைபிள் ஒன்லி அப்படிங்கிறது புதைக்குழி. அதை லெனினே வந்து அப்போ ஒத்துக்கலை, பைபிள் தான் பைபிள் தான் சொல்லிட்டு இருந்தவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா பைபிளில் இவ்வளோ எரர்ஸ் இருக்குங்கிறார். இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பைபிளில் எரர்ஸ் இருக்குது அப்படின்னா பைபிளினுடைய ட்ரூத்தில் எரர் கிடையாது. பைபிளில் பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கலாம், அதே மாதிரி ஆத்தர் எழுதுனதில் சில முரண்கள் இருக்கலாம். ஆனால் நம்ம அந்த முரண்களை வச்சு திருச்சபை ஆரம்பிக்கலை. ஒரு உண்மை இருந்தது, அந்த உண்மையின் கீழே ஒரு திருச்சபை கட்டப்பட்டது. அந்த திருச்சபை மக்களுக்கு அதனுடைய நம்பிக்கையை கொண்டு சேர்ப்பதற்காக ஒரு ஆதாரமாக பைபிளை உண்டாக்குனுச்சு. அவ்வளோதான். அந்த வரலாறுலாம் நீங்கள் நம்ம ஏற்கனவே அதை நிறையா வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ பைபிளினுடைய ரோல் என்ன அப்படின்னா அது வந்து ஒரு சர்ச்சினுடைய மேனுவல், அவ்வளோதான். ஒரு மெஷின் தயாரிக்கிறோம் அப்படின்னா அந்த மெஷினை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறதுக்கு கூட ஒரு மேனுவல் கொடுக்குறாங்கல்ல, அதுதான். அந்த மேனுவலை வச்சு நீங்கள் மெஷின் கண்டுபிடிக்க முடியாது. இந்த இந்த கிளாரிட்டி நமக்கு வேணும். இதை தான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம். பைபிள் அப்படிங்கிறது வந்து ஒரு மேனுவல் மாதிரி தான், அது சர்ச்சினுடைய மேனுவல். அதுக்குள்ளே எதை எடுக்கணும் எதை எடுக்க வேணாங்கிறது சர்ச்சுக்கு தெரியும், அதை சொல்கிறத கேளுங்க அப்படின்னு. அப்போ என்ன சொன்னாங்க, பைபிளை வந்து அது அது ஓவர்டேக் பண்ணிட்டு போகுது, அதாவது ஊன்னாங்க. இப்போது அந்த பைபிள் ஒன்லிங்கிற சிக்கல் தான் லெனினுக்குள்ளே இவ்வளோ பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணி அவர் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஏன் இதை வந்து நான் குழப்பம் அப்படின்னு விமர்சிக்கிறேன்னா, அவர் பைபிளை விட்டு போனனால நான் விமர்சிக்கலை. அவர் வந்து கிறிஸ்தவத்தை விட்டு போயிட்டாருங்கிறதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நான் வந்து இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு அவங்களுக்குள்ள மிகப்பெரிய முரணெல்லாம் ஓடிட்டு இருக்கும்போது நான் சொல்லியிருக்கிறேன், தயவு செய்து நீங்கள் வேற ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிறிஸ்டியானிட்டி செட் ஆகலையே வேற ஒரு ட்ரூத்தை தேடி போங்க. ஏன்னா வேற ஒன்றை தேடி போகும்போது அவங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் நான் பேசினதே அதுதான். கிறிஸ்டியன் ஃபெய்த்துங்கிறது வந்து எனக்குள்ள அந்த ஸ்ட்ராங்கான ஃபெய்த்துங்கிறது வந்து சர்ச்சுக்குள்ளேருந்து வந்தது அப்படிங்கிறத விட வெளியிலிருந்து தான் வந்தது. எனக்கு வெளியிலிருந்து வந்தது தான் எனக்குள்ள ஒரு பெரிய கிளாரிட்டி கொடுத்தது. ஒரு வேளை நான் வந்து அதை போகாமல் இருந்திருந்தேன்னா எனக்கு கிடைச்சிருக்குமான்னு தெரியல, அது என்னுடைய மனநிலைக்கு அது கிடைச்சிருக்குமான்னு தெரியல. அப்போ இது மாதிரி நீங்கள் வெளி, ஏன்னா இதுதான் உண்மைன்னா நீங்கள் அதுக்குள்ளே வந்துடுவீங்க. நான் ஏன் வந்து நீ வெளியே போய் தேடுன்னு நான் ஏன் தைரியமாக சொல்கிறேன்னா, எனக்கு இதில் கான்ஃபிடன்ஸ் இருக்குது. சர்ச்சினுடைய ட்ரூத்தை வந்து நீங்கள் உடைக்க முடியாது, இந்த ட்ரினிடேரியன் ட்ரூத்தை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டு அதை பிரேக் பண்ண முடியாதுங்கிற கான்ஃபிடன்ஸ் இருக்குது. அதனால தான் நான் ஓப்பனாக சொல்லுவேன், தயவு செய்து வெளியே போயிடுவாங்க. நீங்கள் வந்து ஒரு கேத்தலிக்காக இருந்து போர் அடிச்சுதா ஏதோ வேற ஒரு சபைக்கு போங்க, இல்லை வேற ஒரு மதத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள், அதில் என்ன இருக்குன்னு பாருங்கள். ஆனால் தேடுங்க. இங்கே இருக்கிற அதே கேள்வி அங்கேயும் கேளுங்க. அங்கே போய் யாரையோ ஒருத்தர் நம்பிட்டெல்லாம் மூடத்தனமாக இருந்துடாதீங்கன்னு சொல்லுவேன். அப்போ அந்த தேடலுக்கு உள்ளே போகும்போது நீங்கள் எல்லாத்தையும் உடைங்க, எல்லாத்தையும் உடைங்க, எல்லாத்தையும் உடச்சி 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 நீங்கள் எது எதெல்லாம் நீங்கள் பயங்கரமாக நம்புறீங்களோ எல்லாத்தையும் உடச்சி பிரேக் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும்.
ஃபைனலாக ஒன்று சொல்லுவேன், the Trinitarian understanding of God இருக்கு இல்லையா, கடவுளை வந்து திருத்துவத்தில் புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த புரிதலை விஞ்ஞானத்தினாலேயே உடைக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ வந்து விஞ்ஞானம் வந்து கிட்டத்தட்ட த ட்ரினிட்டேரியன் அண்டர்ஸ்டாண்டிங்கும் the scientific truth of கிரியேஷனும் வந்து கிட்டத்தட்ட ஒரு எல்லையை ஒரு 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 புள்ளியை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கிறதுங்கிறது தெளிவாக தெரியும். நீங்கள் வந்து அதற்காக நான் வந்து இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடு தான் சபையில் இருக்கணும் அப்படின்னோ இல்லை ஆன்மீகத்துக்கு இந்த அறிவியல் பூர்வமான ஒரு புரிதல் அவசியம்னா நான் சொல்ல மாட்டேன். நம்பிக்கை போதுமானது. மாம்பழத்தை சாப்பிட தெரிஞ்சால் போதும், ஃபஸ்ட்டு அதுதான். அதற்கு மேலே அது வேணும் அப்படிங்கிறப்ப அதை பயிர் பண்ண தெரியணுங்கிறது செகண்டரி. பட் இயல்பில் மாம்பழம் கையில் இருந்துச்சுன்னா அதை சாப்பிட்றதுக்கு தான். அப்போது அது மாதிரி தான் நீங்கள் வந்து சுவைக்கிறதுக்கு நம்பிக்கையே போதும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து அந்த கடவுளை உணர்வதற்கு அடிப்படை நம்பிக்கையே போதும். அந்த நம்பிக்கையிலேயே தெய்வீகத்தை நீங்கள் உணர்ந்துடலாம். ஏன்னா அட்லாஸ்ட் நீங்கள் கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிறீங்க ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியில் இன்னொருத்தருக்கு பயனுள்ளதாக நீங்கள் மாற்ற போகிறீங்கன்னா தான் மாம்பழம் எங்கிருந்து வந்துச்சுங்கிறத தேடி போய் நீங்கள் பண்ணணும். அந்த தேவை உங்களுக்கு இல்லைன்னா அதை விட்டுடலாம். அப்போது அறிவியல் பூர்வமான ஒரு பார்வைங்கிறது வந்து இன்னும் தெளிவை ஏற்படுத்தும்னா நீங்கள் அதை ஏற்றுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இருக்கிற அந்த நிலை வந்து தவறாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு அறிவியல் மூலமாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் அறிவியல் ஏற்றுக்கலாம். அப்படி ஏற்றுக்கிட்டு பேரலாக போய்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த ட்ரினிட்டேரியன் ஐடியா ஆஃப் காடை வந்து, அந்த ட்ரினிட்டேரியன் ஐடியான்னு கூட சொல்லக்கூடாது, இந்த ட்ரினிட்டேரியன் ட்ரூத்தை உங்களால் உடைக்க முடியாது அப்படிங்கிறது வந்து என்னுடைய நம்பிக்கையாக இருக்கிறனால தான் இதை நான் தைரியமாக சொல்கிறேன். நீங்கள் எங்கே போனாலும் எங்கே வேணாலும் போங்க, எந்த தேடல் வேணாலும் இருங்க அப்படின்ட்டு. ஸோ இதுதான் நான் வந்து இன்றைக்கி கத்தோலிக்கல் அல்லாதவர்களுக்கு சொல்கிறதும் அதுதான், கத்தோலிக்கர்களுக்கு சொல்கிறதும் அதுதான். நீங்கள் தேடலில் இருந்தீங்க அப்படின்னா மிகவும் வெளிப்படையாக இருங்க, உண்மையாக இருங்க, தேடுங்க. இந்த ப்ராட்டஸ்டன்ட் மனநிலையோடு நீங்கள் தேடிடாதீங்க. ஏன்னா ப்ராட்டஸ்டன்ட் மனநிலைங்கிறது ஒரு குறுகிய மனநிலை. இதுதான் முடிவு பண்ணிட்டு தேடுறது. இதுதான் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதை நோக்கி தான் போவீங்க. உங்களுடைய அந்த முடிவும் அதை நோக்கியே இருக்கும். ஏன்னா நீங்கள் முன்னாடியே முடிவு பண்ணிட்டீங்க, ஓப்பன்னஸ் இருக்காது. இப்போ லெனின்ட்ட பார்க்குற பிரச்சனையே அதுதான். அவர் கிறிஸ்டியானிட்டி விட்டு வெளியே போயிட்டார், ஆனால் இன்னும் ப்ராட்டஸ்டண்ட்டாகவே இருக்கிறார். அவர் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ப்ராட்டஸ்டன்ட் மனநிலையாக தான் பேசிகிட்டு இருக்கார். இனி அடுத்து அவர் பேசுனதில் இருக்கிற முரண் என்ன, அதாவது இந்த சர்ச் ஹிஸ்ட்ரி பற்றி அவர் பேசுனதில் இருக்கிற எரர்ஸ் மட்டும் நான் வந்து ஒரு சில வீடியோஸில் நான் சொல்கிறேன். அது பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியும். இது வந்து லெனினுக்காக இந்த வீடியோ கிடையாது. இதெல்லாம் ஒரு பிரிவினை சபைகள் இருக்கிற உங்களுக்கும் நடக்கலாம். ஏன் தவறான புரிதலோட கத்தோலிக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் கூட அது நடக்கலாம். தயவுசெய்து திருச்சபை திருச்சபையினிடத்தில் உண்மை இருக்குது. அந்த உண்மை திருச்சபையின் மூலமாக தான் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதை நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான இடரல்களும் வராது. உங்களுடைய எல்லா விதமான கேள்விகளுக்கும் அதில் பதில் இருக்குது. திருச்சபையோடு இணைந்திருந்தால் நம்ம அதை அது அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இங்கே எல்லாம் மேபி என்ன உங்களுக்கான ஆட்கள் கிடைக்கிறது லேட் ஆகும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி டக்குன்னு உங்கள் சர்ச் ஃபாதர்கிட்ட போய் கேட்டீங்க, உங்கள் பங்கு சாமியார்கிட்ட போய் கேட்டீங்க, அவர் பதில் சொல்ல சொல்ல மாட்டார். ஒருவேளை அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இல்லை எனக்கு பிஷப்பே பதில் சொல்ல, எனக்கு ஏன்னா எனக்கு ஒருத்தர் சொன்னார், நான் பிஷப்கிட்ட கேட்டேன் அவரே பதில் சொல்லனார். இப்படியெல்லாம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லாற்றையும் விட தூய ஆவியார் உங்களுக்கு நிச்சயம் பதில் தருவார். உடனே தூய ஆவியாரை வந்து ப்ராட்டஸ்டன்ட் ஐடியா ஆஃப் ஹோலி ஸ்பிரிட்டை பற்றி நான் பேசலை, நான் கேத்தலிக் ஐடியா ஆஃப் இருக்கு இல்லையா, ஆஃப் ஆஃப் ஹோலி ஸ்பிரிட் வந்து கண்டிப்பாக உங்களுக்குள்ள அந்த பதிலை சொல்லிடுவார். நீங்கள் அதை உறுதியாக நம்பலாம். ஸோ இனி அடுத்த வரும் காணொலியில் lenin பேசுவதில் இருக்கிற எரர் பற்றியும் அப்படிப்பட்ட ஒரு தவறை நம்ம பண்ணாமல் இருக்கிறது எப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். நன்றி.